வாசல் கூட்டி தெளிச்சாச்சு. அணுவை கூப்பிட்டா நல்லா அழகாக பெருசாக கோலம் போட்டு விடுவா. அனு, அனு. அக்கா கூப்பிட்டீங்களாக்கா? ஆமாம்மா அனு, நான் பாரு வாசல் கூட்டி தெளிச்சிட்டேன். நீ கொஞ்சம் ஆறுன உடனே கோலம் போட்டுறியா? நல்லா பெருசாக கோலம் போடு. இன்னைக்கு கார்த்திகை தீபம்ல, அதனால் அதில் தீபம் ஏற்றுற மாதிரி கோலம் போட்டு விடு. ஆ சரிக்கா, போட்டுடுறேன். சரி, பிள்ளைங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்காளுங்க? அக்கா சாந்தி அக்கா அவங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு வேலையை கொடுத்துருக்காங்க. அதனால் அவங்க எல்லாம் உள்ள ஒரு ஒரு வேலை பார்த்துட்ருக்காங்கக்கா. அவங்களுக்கெல்லாம் சாந்தி தான் கரெக்டு. நான் சொன்னால் கேட்க கூட மாட்டேன்றாளுங்க. சரி, வேலைலாம் செய்யட்டும். சரிம்மா, நீ கோலம் போட்டுரு. நான் போய் துணியெல்லாம் காய வச்சதெல்லாம் போய் எடுத்துகிட்டு வந்து போட்டு மடிக்க சொல்கிறேன் யாரையாச்சும். சரிங்கக்கா, நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன். குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு குக்கு. அனு சொல்லு சோனி. ஒன்றும் இல்லை அனு, என்ன சிரிச்சுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டே கோலம் போட்டுட்ருக்கீங்க? அது ஒன்றும் இல்லை சோனி, சும்மா தான் தனியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால் நானே என்னை என்கேஜ் பண்ணிக்கலான்னு பாட்டு பாடிக்கிட்டே கோலம் போடுறேன்ப்பா, வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. ஓ அப்படியா, சரி நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா? இல்லை சோனி பரவாயில்ல, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, நான் முடிச்சிட்டேன். லாஸ்ட்டாக இந்த ஒயிட் மட்டும் கொடுத்துட்டா முடிஞ்சது. ஓ இல்லை, நீங்களும் முன்னாடியே என்னை கூப்பிட்டுருந்தீங்கன்னா நான் வந்து அப்போவே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பேன்ல. பாவம் நீங்கள் மட்டும் தனியாக கோலம் போட்டிருக்கீங்க, உங்களுக்கும் கஷ்டமாக இல்லை இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சோனி, நான் எப்போவுமே இந்த மாதிரி கோலம் போட்டிருக்கேன், அதனால் எனக்கு எதுவும் தெரிஞ்சிக்கலப்பா. அவ்வளோதான் சோனி, முடிச்சிட்டேன். கோலம் எப்படி இருக்குது? பீகாக் கோலம்ல சூப்பராக இருக்கானோ. சரி வாங்க, நாமளும் போயிட்டு ரெடி ஆகிட்டு வந்து எல்லாம் சாமிலாம் கும்பிட்டுட்டு வந்து விளக்கு வைப்போம். ஓகே அனு.
என்ன பங்கஜம், பிள்ளைங்களாம் யாரையுமே காணோம்?
அண்ணா கார்த்திகை தீபம்ல எல்லாரும் அதுக்கான வேலையை பார்த்துட்டு இருப்பாளுங்க. ஏதாவது ஒரு ஒரு வேலையை பிரித்து செஞ்சுட்டு இருப்பாங்கண்ணா, அதனால தான் யாருமே இங்கே இல்லை.
ஓ பரவாயில்லையே, எல்லாரும் வேலைலாம் செய்வாங்களா பிள்ளைங்களா?
அண்ணா அதெல்லாம் எல்லாருமே பண்ணுவாங்க. ஏன்னா அனு இருக்கால, அவள் தான் எப்பயும் வந்து சொல்லிகிட்டே இருப்பா, இந்த மாதிரி எல்லாரும் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எல்லாருக்குமே சின்ன சின்ன வேலையை பிரித்து கொடுத்துருவாங்க. அந்த வேலையை அவங்க தான் செய்யணும்னு, அதனால் எல்லாருமே செய்வாங்கண்ணா.
பரவாயில்லையேம்மா, நல்ல பழக்கம்தான். என்னம்மா ரெண்டு பேரும் வெளியில இருந்து வரீங்க?
இல்லைப்பா, அனு வெளியே கோலம் போட்டுட்டு இருந்திருக்காங்க, அது எனக்கு தெரியல. வெளியே பார்க்குறப்ப அவங்க கோலம் போட்டுட்டு இருந்தாங்களா, சரி கோலமும் முடித்தாங்க, அதனால் ரெண்டு பேரும் பேசிகிட்டே அப்படியே உள்ளே வந்தோம்ப்பா.
அதானே பார்த்தேன், என் மவளுக்கு கோலம்லாம் போட தெரியாதே.
அதெல்லாம் என் மருமக போக போக கற்றுக்குவானா. சிட்டி என்ன சந்தியா?
சித்தி வாங்க சித்தி, எங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க. நீங்கள் தானே நல்ல ட்ரெஸ்ஸாக எடுத்து கொடுப்பீங்க, வந்து எடுத்து கொடுங்க வாங்க. டைம் ஆச்சு பாருங்கள், சீக்கிரமாக நம்ம ட்ரெஸ் மாற்றிட்டு சாமி கும்பிட்டு போய் விளக்கு வைக்கலாம். வாங்க சித்தி. <laughs> சரி சரி, குளிச்சிட்டிங்களா இல்லையா? ஆ, நாங்கள் ரெண்டு பேரும் குளிச்சிட்டோம் சித்தி. பூ மாதிரி குளிச்சிட்டு இருக்கா, பூஜாவும் குளிச்சிட்டா. வாங்க வாங்க உள்ளே போகலாம். அனு சொல்லுங்க சோனி. நான் ஊர்லேருந்து வரப்போ ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்துகிட்டு வரல. உங்ககிட்ட பாவாடை தாவணி இருக்கா? நான் உங்களுக்கு போட்டுக்கலாமா? அட இதில் என்ன இருக்குது சோனி, வா என்கிட்ட நிறைய இருக்குது. உனக்கு எது வேணுமோ அதை நீயே எடுத்து போட்டுக்கோ. வா வா. ம் சரி பிள்ளைங்களா, வாங்க போகலாம்.
சும்மா சொல்லக்கூடாது பங்கஜம், பிள்ளைங்களாம் இருக்கிறதே வீடே ஒரே கலகலன்னு இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம், நான் எப்பயுமே கலகலப்பாகவே இருக்கும் வீடு.
அணுக்குட்டி மேலேயும் எல்லா பிள்ளைங்களும் பாசமாக இருக்காங்க, சித்தி சித்தின்னு பார்க்கவே சந்தோஷமா இருக்கு போ.
உங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸு ரொம்ப அழகாக இருக்கானு. உங்களுக்குமே இந்த ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது சோனி. எனக்குமே பிடிச்சிருக்கு. சரி வாங்க போகலாம், அக்கா வேற கூப்பிடுவாங்க, அப்புறம் நம்ம போகலன்னா திட்டுவாங்க. போகலாமா? ம் சரி வாங்க. அக்கா சாமி கிட்ட விளக்கேற்றிட்டோம்ல, வாங்கக்கா போய் வெளியெல்லாம் விளக்கேற்றிட்டு வரலாம். ஆமாம்மா சாந்தி, பிள்ளைங்களும் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருப்பாளுங்க, வா போகலாம். அடடே ரெண்டு பேரும் இவ்வளோ அழகாக இருக்கீங்களே. தேங்க்ஸ்க்கா, இது அனுவோட ட்ரெஸ் தான். உண்மையாகவே எனக்கு நல்லா இருக்கா? உனக்கு என்னடா சோனி குறை, சூப்பராக இருக்குது. சரி ஏன் ரெண்டு பேரும் இங்கே நிற்கிறீங்க? போய் பூஜை ரூமில் பாருங்கள், விளக்கு தட்டு வச்சுருக்கேன், போய் எடுத்துட்டு கிளம்புங்க. ரெண்டு பேரும் வெளியே போய் வைங்க. அக்கா பிள்ளைங்களாம் எங்கக்கா? ஆளையே காணோம். விளக்கு வைக்கணும் விளக்கு வைக்கணும்னு ஆர்வமாக இருந்தாங்க. <laughs> நீங்கள் ரெண்டு பேர் தாம்மா லேட்டு. ஆல்ரெடி அவங்கெல்லாம் வெளியே தான் இருக்காங்க. விளக்கு மட்டும் நாங்கள் தொடக்கூடாதுன்னு சொன்னோம். சித்திங்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தான் வைக்கணும்னு சொல்லியிருக்கோம். அதனால் நீங்கள் போனால் தான் விளக்கு வைப்பாங்க. வெளியே போங்க, சீக்கிரமாக போய் எடுத்துகிட்டு போங்க. ஆ சரிக்கா. ஆ விளக்கு எடுத்துக்கிட்டிங்களா? போங்கம்மா, ரெண்டு பேரும் போய் விளக்கு வைங்க.
அடடி என் செல்லக்குட்டி பாவாடை தாவணியில் எவ்வளோ க்யூட்டாக இருக்கா.
சரண்யா முடிஞ்சிருச்சா? வாபா சரண்யா, அங்கே பாரு சந்தியா டான்ஸ் ஆடிட்டு இருக்கா. நாமளும் போய் டான்ஸ் ஆடுவோம் வா. சந்தியா இப்போ எதுக்கு இங்கே நின்று டான்ஸ் ஆடிட்டு இருக்க? சும்மா தான் சித்தி, விளக்குலாம் வச்சுட்டு டான்ஸ் ஆடாமல் இருந்தால் நல்லா இருக்குமா? அதான் கொஞ்ச நேரம் சித்தி, நான் ஆடிட்டு வந்துடுறேன். அத்தா எனக்கு இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்கு சோனி. நானே அனு கிட்ட எப்படி பேசுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன், இவ வேற நடுவில் நடுவில் பேசிட்டு இருக்காளே.
சந்தியா போதும், வாங்க உள்ளே போகலாம், டைம் ஆச்சு. ஓகே சித்தி. அனு நானும் உள்ளே போகிறேன், நீங்கள் இருக்கிறதெல்லாம் வச்சுட்டு வரீங்களா?
ஆ சரி சோனி, நீங்கள் போங்க, இன்னும் கொஞ்சம் தானே இருக்குது, நான் வச்சுட்டு வந்துடுறேன். அத்தா வாங்க உள்ளே போகலாம்.
இல்லை சோனி, எனக்கு ஒரு ஃபோன் வரும், அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு 5 மினிட்ஸில் எனக்கு கால் பண்ணுவாங்க. நான் இங்கே நின்று பேசிட்டு வந்துடுறேன். உள்ளே எல்லாம் பிள்ளைங்களா இருக்கனால ஒரே சவுண்டாக இருக்கும். நீ போ, நான் வரேன்.
அப்போ சரி, ஃபோன் வர வரை நானும் உங்கள் கூடயே இருக்கேன் அத்தா.
ஐயோ, இவ வேற போவே மாட்டேன்றாளே. நான் வேற அனு கூட தனியாக பேசலான்னு பார்த்தா. இல்லை பரவாயில்ல சோனி, எனக்கு ஒரு 5 மினிட்ஸ் ஆகும், நீ போ.
அப்படியா? சரிங்க அத்தா, நான் உள்ளே போகிறேன். நான் போய் முதல்ல அந்த ட்ரெஸ்ஸை மாற்றுறேன்.
ஏய் வாடிங்க.
ஐயோ கையை விடுங்க, யாராச்சும் பார்த்துட்டா?
அதான் எல்லாருமே உள்ளே போயிட்டாங்களே செல்லம், அப்புறம் என்ன, கொஞ்ச நேரம் என் பக்கத்தில் நின்று பேசுடி.
ம் சரி சொல்லுங்க.
ஏன் இந்த பாவாடை தாவணியில எவ்வளோ க்யூட்டாக இருக்க தெரியுமா நீ? அப்படியே என் கண்ணே பற்றுண்டி, அவ்வளோ அழகாக இருக்க.
போதும் போதும். ம் உங்கள் மாமா பொண்ணு கூட தான் பாவாடை தாவணியில் இருந்தா அவள் க்யூட்டாக இருக்கான்னு அவகிட்ட சொன்னீங்க. இப்போ நான் க்யூட்டாக இருக்கேன்னு என்கிட்ட சொல்கிறீங்க. இதில் எது நம்புறது?
ஏய் நானாவாடி சொன்னேன், நீயும் பார்த்துட்டு தானே இருந்த. அவளாம் என்கிட்ட கேட்டா நல்லா இருக்கானா, அப்புறம் நல்லா இல்லைன்னு சொன்னா அவ ஃபீல் பண்ண மாட்டாளா? அதனால தான் நல்லா இருந்ததுன்னு சொன்னேன். உனக்கு நானே தானே சொல்கிறேன்.
ம் நல்லா சமாளிக்கிறீங்கங்க.
சரி, நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா?
ஃபோட்டோவா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, யாராச்சும் பார்த்துட்டாங்கன்னா?
ஏய் என் மொபைலை வாங்கி யாரடி பார்க்க போகிறாங்க? அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. இப்போ நம்ம ஃபோட்டோ எடுக்கிறோம், சரியா?
ம் சரிங்க. சரி சரி போதும், நான் உள்ளே போட்டுமா?
ஒரு 2 மினிட்ஸ் நில்லுடி.
ஏங்க நான் உள்ளே போட்டுமா?
ஏய் என்ன செல்லம், போட்டுமான விருப்பம் இல்லாத மாதிரி கேட்குற மாதிரி இருக்கு. என்ன போக விருப்பம் இல்லையா?
ஆ <laughs> சீ போங்க, நான் உள்ளே போகிறேன்.
ஏய் நில்லுடி. ஓடிட்டாளா இவள?
அண்ணே, நேற்றே கல்யாண விஷயத்தை பற்றி பிள்ளைங்க கிட்டலாம் பேசணும்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் நேற்று எல்லாரும் வர லேட் ஆச்சுன்னு பேசவே இல்லை. இன்னைக்காச்சும் பேசிடலாமாண்ணே?
இல்லைம்மா பங்கஜம், இன்னைக்கு பாரு கார்த்திகை தீபத்துக்கு கொண்டாடிட்டு பிள்ளைங்களாம் போய் படுத்துட்டாங்க. எல்லாருக்கும் டயர்டாக இருக்கும்ல, விடு, நாளைக்கு பேசிக்கலாம் இதை பற்றி.
ஓ அப்படி சொல்கிறியாண்ணே? ம் சரி சரி, அதுவும் கரெக்டு தான். நாளைக்கு காலையில் எல்லாருமே வீட்டில் தானே இருப்பாங்க. நாளைக்கு காலையில் எல்லாத்தையும் பேசிக்கோ.
காலையிலலாம் வேண்டாம்மா, நாளைக்கு சாயந்தரமாக பேசிக்கலாம். காலையில் எல்லாரும் வேலைக்கு போவாங்க, யாராலும் நிம்மதியாக நின்று கூட பேச முடியாது. விடு, சாயந்தரம் பேசினா எல்லாருமே வீட்டில் தான் இருப்பாங்க. சாயந்தரம் பேசி ஒரு முடிவு பண்ணிக்கலாம். நாள் எது குறிக்கிறதுனா குறிச்சிக்கலாம் நாளைக்கே கூட.
ம் சரிண்ணே, எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்போ என் மருமகளை வீட்டுக்கு மருமகளையாக கூட்டிகிட்டு வருவனோ தெரியல. அந்த நாள் சீக்கிரமாக வரணும்.
அனு, என்னம்மா மூஞ்சிலாம் ஒரே சோகமாக இருக்க, என்னாச்சுமா?
ஆ அப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கப்பா, ரொம்ப தலை வலிக்குது, அதனால தான் ஒரு மாதிரி டயர்டாக இருக்குப்பா. போய் ஒரு காஃபி போட்டு குடிச்சேன்னா சரியாயிடும், அதுக்கு தான் போயிட்டுருக்கேன்.
அப்படியா? சரிம்மா, காஃபி குடிச்சிட்டு ஏதாவது மாத்திரை இருந்தா போட்டுக்கோ.
ஆ சரிங்கப்பா.
சரி பங்கஜம், நானும் போய் படுக்கட்டுமா? தூக்கம் வருது.
ஆ சரிங்கண்ணா, நானும் போய் படுக்கிறேன். என்னது இது, இவங்க கல்யாணம் டேட்டு ஃபிக்ஸ் பண்ணுற அளவு பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டில் எல்லாருமே ஓகே சொல்லிடுவாங்களோ? இந்த விஷயம் அவருக்கு தெரியுமா? இல்லை இல்லை, தெரியாது தெரியாது. இப்போ தான் அதை பற்றி பேசிகிட்டே இருக்காங்க. நாளைக்கு தான் எல்லார்கிட்டேயும் பேசுகிறேன்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு என்ன நடக்க போதோ தெரியல. என்னமோ மனசெல்லாம் படபடன்னு இருக்குது. இதை நான் உடனே அவர்கிட்ட சொல்லணும். ஆனால் எப்படி சொல்கிறது? இன்றைக்கி சோனி வேறு என் ரூமில் படுத்திருக்கா. ஃபோன்லேயும் பேச முடியாது, மெசேஜும் பண்ண முடியாது, சவுண்டு வரும். ஐயோ கடவுளே.